Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 22. Judges chapter 1 verse 22. ஜட்ஜஸ்ல இருந்து பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? அதுல இருந்து நிறைய விஷயங்களை கர்த்தர் பேச விரும்புகிறார். Judges chapter 1 verse 22. யோசேப்பின் குடும்பத்தாரும் பெத்தேலுக்கு விரோதமாக போனார்கள். கர்த்தர் அவரோட கூட இருந்தார். பெத்தேலை சுதந்தரித்த யோசேப்பின் குடும்பத்தார், பரிசுத்தமுள்ள குடும்பத்தார். யோசேப்பு பரிசுத்தமுள்ள மனுஷன் தானே. அவனுக்கு மனாசே எப்பிராயீம் என்ற ரெண்டு பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார் அல்லவா? அவன் பெற்றெடுத்த எப்பிராயீமை யாக்கோபு கை வைத்து ஆசீர்வதித்தார் அல்லவா? அந்த எப்பிராயீமை கர்த்தர் இஸ்ரவேலன் என்று சொன்னார் அல்லவா? ஏன்னா ஓசியாவினுடைய தீர்க்கதரிசன புஸ்தகத்தை முழுவதும் வாசித்து பாருங்கள். எப்பிராயிமே, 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 எப்பிராயிமே. அப்போ இஸ்ரவேல் எப்பிராயிம், எப்பிராயிம் இஸ்ரவேல். இந்த இஸ்ரவேல் எப்பிராயிமை கை வைத்து ஆசீர்வதித்ததனால் இந்த எப்பிராயிம் இஸ்ரவேலன் ஆக்கப்பட்டான். சோ ஆண்டவர் ரொம்ப நல்ல தேவன். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம மேல இருந்துட்டுனா அவருடைய பிள்ளை என்று எண்ணப்படுகிறோம், புத்திரர் என்று எண்ணப்படுகிறோம். புருஷராகவும் நம்மளை மாற்றுகிறார், மணவாட்டியாய் நம்மளை உருவெடுத்து மாற்றுகிறார். Super God. சரி, ஓகே. யோசேப்பு எதை சுதந்திரித்தான்? பெத்தேலை. நீ யோசேப்பா? நீ யோசேப்பு, யோசேப்பு தானே? பரிசுத்தமுள்ள பிள்ளை தானே? நான் பரிசுத்தமுள்ள பிள்ளை தானே? ஆண்டோட பிள்ளை தானே? எத்தனையோ போராட்டங்களை தாண்டி வந்த பிள்ளை தானே? நீங்க யோசேப்பு தானே? நீங்க பல பிரச்சனைகளை தாண்டி வந்த பிள்ளைகள் தானே? இவ்வளோ பிரச்சனைகளிலும் கர்த்தர் யோசேப்போடு இருந்தாரா? கர்த்தருடைய கிருபை யோசேப்போடு இருந்ததா? அதுபோல கர்த்தர் உங்களோட கூட இருப்பார். ஆனா நீங்க சுதந்திரிக்க வேண்டியது என்ன தெரியுமா? பெத்தேல் ஜெப வீடு, பெத்தேல் ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தருடைய வீடு. நீங்க சுதந்திரிக்க வேண்டியது பெத்தேல். உங்க வீடு பெத்தேல். உங்க வீட்டு ஒரு பெத்தேல் சுதந்திரிக்கணும். நான் எப்பவுமே சொல்லுவேன், ஏசப்பா பிள்ளைங்க சுதந்திரிக்கிறதற்கென்று அழைக்கப்பட்ட பிள்ளைகள். நீங்க ஏசப்பா பிள்ளைங்க சுதந்திரிக்கிறதென்றுக்கென்று அழைக்கப்பட்ட பிள்ளைகள். எந்த சத்ரு உங்களை தொடவே கூடாது. Glory be to God. சுதந்திரிக்கிறதுக்கென்று கர்த்தர் பிரித்தெடுத்து வைத்திருக்கிறார். வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். நீங்கள் பெத்தேலை சுதந்தரிப்பீர்கள். Take, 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 take this prophetic word. பரிசுத்தமுள்ள ஜனம் பெத்தேலை சுதந்தரிக்கும். நன்றாக இருக்கிறதா? Receive it. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்குது, பலவீனம் மாறுது, கட்டுகளை உடைக்கிறார். இயேசு நாமத்தில் அற்புதம் நடக்குது. Take this prophetic word. Receive it in Jesus name. இதனால் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிற்று, ஆசீர்வதியும். God bless you. Have a blessed day. Amen, amen, amen. God bless you.